6th new தமிழில் இயல் 1ல் இருக்கிற இலக்கண டாபிக் பார்க்கலாம். தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். ஒரு மொழியை எப்படி பேசணும், எழுதணும் அப்படிங்கிறத வரையறை செய்கிறது தான் நம்ம இலக்கணம் அப்படின்னு சொல்கிறோம். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் 5 இருக்குது. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் 5 இருக்குது. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி இலக்கணம். ஃபஸ்ட்டு எழுத்து. எழுத்திலக்கணத்தில் எழுத்திலக்கணம்னா என்னென்னா, ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது. எழுத்தில் உயிரெழுத்துக்கள். இந்த டாப்பிக்கில் நம்ம என்னெல்லாம் பார்ப்போம்னா, உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு உயிரெழுத்துக்கள். உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் அ முதல் ஔ வரை உள்ள 12 உயிரெழுத்துக்களும் பிறக்கின்றன. இதில் வந்து உயிரெழுத்துனா என்ன? அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ இந்த 12 தான் உயிரெழுத்துக்கள். இதில் குறில் நெடில்னு 2 வகை இருக்குது. அதில் அ, இ, உ, ஏ, ஓ இந்த ஐந்தும் குறுகி ஒலிக்கிறதுனால இதை குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த ஏழும் நீண்டு ஒலிக்கிறதுனால நெடில் எழுத்துக்கள் சொல்கிறோம். எதை வச்சு இதை குறில் நெடில்னு நம்ம சொல்கிறோம்னா, அதோட உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை வச்சு தான் குறில் நெடில்னு வகைப்படுத்துதோம். மாத்திரை. இங்கே மாத்திரை அப்படிங்கிறது எனது கால அளவை குறிக்கிறது. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண்ணிமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும். குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு 2 மாத்திரை. குறில்னா ஒரு மாத்திரை, நெடில்னா 2 மாத்திரை. நெக்ஸ்ட்டு மெய்யெழுத்துக்கள். மெய் என்பது உடம்பு என பொருள்படும். மெய்யெழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. இக்கு இங் மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18 இருக்குது. அது என்னெல்லாம்னா, இக்கு இங்கு, இச்சு இஞ்சு, இட்டு இன்னு, இத்து இந்து, இப்பு இம்மு, ஈ எர்ரு, இல்லு இவ்வு, உள்ளு எள்ளு, எர்ரு எண்ணு. இந்த 18 தான் மெய்யெழுத்துக்கள்னு சொல்கிறோம். மெய்யெழுத்துக்கள் 3 வகையாக இருக்குது. வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம்னா என்னெல்லாம்னா கசட தபர, மெல்லினம்னா ஞஞன நவல, இடையினம்னா எரள வளல. இதில் வல்லினம் அப்படின்னா அது வன்மையாக ஒலிக்கும், மெல்லினம்னா மென்மையாக ஒலிக்கும், இடையினம்னா வல்லினமும் மெல்லினமும் இல்லாமல் ரெண்டுக்கும் இடைப்பட்டு ஒலிக்கும். மெய்யெழுத்துக்களை ஒலிக்கிற கால அளவு அரை மாத்திரை. இப்போ குறில்னா ஒரு மாத்திரை, நெடில்னா ரெண்டு மாத்திரை, மெய்யெழுத்துக்கள்னா அரை மாத்திரை. நெக்ஸ்ட்டு உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள்னால் மெய்யெழுத்து 18ஓட உயிரெழுத்து 12 சேர்வதால் மொத்தம் 216 உயிர்மெய் எழுத்துக்கள் பிறக்கின்றன. அதில் மெய்யெழுத்தோட உயிர்மெய் குறில் மெய்யுடன் உயிர்க்குறில் சேர்ந்தால் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. அப்போ உயிர்மெய் எழுத்துக்களை உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என இரு வகைப்படுத்தலாம். நெக்ஸ்ட்டு ஆயுத எழுத்து. தமிழ் மொழியில் உயிர் மெய் உயிர்மெய் எழுத்துக்களை தவிர தனி ஒலி தோன்றும் பொழுது அது அக்கெனும் ஆயுத எழுத்தாகும். ஆயுத எழுத்தை மெய்யெழுத்து ஒலிக்க ஆகும் கால அளவு அரை மாத்திரை. அதே மாதிரி ஆயுத எழுத்தை ஒலிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு அரை மாத்திரை. நெக்ஸ்ட்டு புக் பேக் பார்க்கலாம். கீழ்காணும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தர. இது நம்ம சிலபஸில் கவர் ஆகிற டாபிக், அதனால் அதை ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. பிறமொழி கலப்பின்றி பேசுக. எங்கள் ஸ்கூலில் சுற்றுலா கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸ்கூல் அப்படின்னா பள்ளி. பெற்றோரிடம் பர்மிஷன் லெட்டர் வாங்கி வர சொன்னாங்க. பர்மிஷன் லெட்டர்னால் அனுமதி கடிதம். நெக்ஸ்ட்டு கலைச்சொற்கள். கலைச்சொல் அறிவோம். வலஞ்சுழினா கிளாக் வைஸ், இடஞ்சுழினா ஆன்டி கிளாக் வைஸ், இணையம்னா இன்டர்நெட், தேடுபொறினா சர்ச் இன்ஜின், தொடுதிரைனா டச் ஸ்க்ரீன், குரல் தேடல்னா வாய்ஸ் சர்ச், முகநூல் ஃபேஸ்புக், செயலி ஆப், புலனம் வாட்ஸ்அப், மின்னஞ்சல் இமெயில்.